Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜனவரி 16. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டே, சர்வதேச சூடான மற்றும் காரமான உணவு தினம். நம்ம டெய்லி உணவு சாப்பிட்றோம், ஆனால் ஒவ்வொரு உணவுக்கும் ஒவ்வொரு டேஸ் இருக்கும். அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக தான் ஜனவரி 16 இருக்குது. ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் சமையல் வேறுபாடாக இருக்கும், ஒவ்வொரு ஏரியாவுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். 6000 ஆண்டுகளுக்கு முன்பே மசாலா பொருட்களை உணவில் சேர்க்கறதுனால சுவை, அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தையும் முன்னோர்கள் தெரிஞ்சு தான் எல்லாத்தையும் சேர்த்தாங்க. இப்போ யார் உணவில் காரம் இருக்குது, ஃபாஸ்ட்டு ஃபுட்டாக அதிகமாக எடுத்து சாப்பிட்டுட்டு போகிறோம், காரம் கம்மியாகவே எடுத்துக்கிறோம். எப்போவுமே உணவு சூடாகவும் காரமாகவும் இருக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் நமக்கு இருக்குது. ஜனவரி 16 நல்லா பொங்கல் கழித்து வரும். அந்த டைமில் எல்லார் வீட்லையுமே கண்டிப்பாக நான்வெஜ்ஜும் காரசாரமும் இருக்கும். நான்வெஜ் எடுக்காதவங்க கூட பருப்போ வெஜிடேரியனில் என்ன செஞ்சாலும் அதில் கூட நம்ம காரம் சேர்த்து சாப்பிட்டுக்கிறது ரொம்பவே நல்லது. சீனா ஆய்வில் சொல்லியிருக்கிறாங்க, காரம் வாரத்தில் 7 நாளும் சாப்பிட்றவங்க இறப்பு விகிதம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரம் அதிகமாக எடுக்கும் போது புற்றுநோயும் அழிக்கும். காரத்தில் அந்த மசாலா ஐட்டங்கள் தான் மெயினாக புற்றுநோயை அழிக்கக்கூடியது. கிராம்பு, பட்டை, இஞ்சி இதெல்லாம் நல்ல சுட சுட சாப்பாடு சாப்பிடும் போது நமக்கே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆறுன சாப்பாட்டை விட நல்ல சூடாகவும் காரமாக இருக்கும் போது உணவு செமையாக இருக்கும். யார் வீட்டிலலாம் அந்தளவுக்கு காரம் சாப்பிடுவீங்க, சாப்பிட மாட்டீங்க? காரமான உணவு எடுத்துக்கும் போது நிறைய தண்ணி குடித்து சாப்பிடும் போது நமக்கு இன்னும் உரப்பு அதிகமாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். காரமான உணவு சாப்பிட்டு வயிறு கொஞ்சம் குளிர்ச்சி அடைகிறதுக்காண்டி நம்ம தயிர் அல்லது நல்லா பால் எடுத்துக்கலாம். இந்த மார்கழி ஜனவரி மாதம் எல்லாமே கொஞ்சம் குளிரும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி குளிர் காலத்துக்கு காரமான உணவு ரொம்பவே சிறந்ததாக இருக்கும். ஜனவரி 16 வர்ற அந்த கார சூடான உணவு தினம் ரொம்பவே ஸ்பெஷலாக அமைஞ்சிருக்கும் இந்த மாதத்தில். ரசம் கூட ரொம்பவே காரமாகவும் ஹெல்த்தியானதும் ஒன்று தான். அதில் மிளகு, ஜீரகம் அதெல்லாம் நம்ம இடித்து போட்டு செய்யும் போது நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ எல்லாரோடைய கிச்சனில் ஸ்பைசி ஐட்டத்துக்குன்னு பாக்ஸ் இருக்கான்னு பார்த்தா அதில் எல்லாமே பேக்கெட் ஐட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் நல்லா மிளகு, இந்த கிராம்பு, பட்டை இதெல்லாம் நல்லா வாங்கி வச்சு அதை யூஸ் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்பவே சூப்பரானது. டீ கூட டெய்லி போடுறது, ஒரு இஞ்சி டீ குடிச்சிட்டே வந்தோன்னா நமக்கு ஹெல்த்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். எந்தவித கொழுப்புமே நம்மளை அடையாது. ரொம்ப பொரிச்சு பொரிச்சு சாப்பிட்றத மாதிரி இந்த சூடாக ஆவியில் நம்ம வேக வச்சு லைட்டாக அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு காரமாக சாப்பிடும் போது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மோமாஸ் அதுக்கு ஒரு ஸ்பெஷல். மோமாஸ் சாப்பிடும் போது நமக்கு கொடுக்குற சட்னி அவ்வளோ காரமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். காரம் இருந்தாலும் நம்ம அதை தொட்டு சாப்பிட்றோம். குழம்பு வைக்கும் போதும் நல்ல மசாலாலாம் சேர்த்து வைக்கும் போது நல்லது. இந்த மாதிரி வத்தல், மல்லி, ஜீரகம், மிளகு அரைச்ச மசாலாவை டெய்லி நம்ம உணவில் சேர்த்துட்டே வரும்போது நமக்கு தசைகளுக்கு நல்லாவே பலன் இருக்கும். நம்மளால் ரொம்ப தூரம் நடக்கிறதுக்கு முடியும். நல்ல எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும். ஸ்பைசி பாக்ஸு எப்போவுமே வீட்டில் ஒரு மருத்துவம். நம்ம போய் வெளியில் மெடிசன் வாங்காமல் இயற்கையான மருத்துவம் தான் இந்த இஞ்சி எல்லாத்துலேயுமே இருக்குது. இஞ்சி ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. கெட்ட கொழுப்பெல்லாம் கரைக்கக்கூடியதும் கூட. தங்களுடைய உடல் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம காரம் எடுத்துக்கணும். அல்சர் உள்ளவங்க நிறைய காரம் எடுத்தால் இன்னும் பிரச்சனையாகும். இந்த மாதிரி கார உணவை சாப்பிடும் போது நம்ம உடவுல எந்த அளவுக்குலாம் பெனிஃபிட் இருக்குன்னு பார்க்கலாம். வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க நல்ல காரமான உணவும் சூடான உணவும் எடுத்துக்கலாம். இதனால் வெயிட் லாஸ் வந்து நமக்கு குறையும். சிறுநீரக கற்கள்லாம் அந்த கார உணவு வந்து நமக்கு கரைச்சி கொடுக்கும். அதில் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். அப்புறம் நம்ம உடம்புல எலும்பு தசையெல்லாம் நல்லாவே ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். கார உணவு சாப்பிடும் போது நமக்கு உடல் வலிங்கிறது கம்மியாக தான் இருக்கும். ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது காரம் எடுத்துக்கலாம். அப்புறம் மூளையும் நல்ல ஆக்டிவாக செயல்பட வைக்கும் கார உணவு சாப்பிடும் போது. சுகரில் ரெண்டாவது வகைன்னு இருக்குது, அந்த அபாயத்தையும் குறைக்கக்கூடியது. உடல் ஆரோக்கியத்துக்கும் புற்றுநோயை குறைக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லது கார உணவு. நீங்களும் டெய்லி கார உணவு எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.